தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான நடிகரான சந்தானம் அவர்கள் இப்போ சென்னையில் ரொம்பவே பிரம்மாண்டமான ஒரு புது வீடு ஒன்று கட்டியிருக்காரு. அந்த வீடு எங்கே இருக்கு, அந்த வீட்டில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்கு, அந்த வீட்டுடைய மதிப்பு என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோவில் இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் காமெடி நடிகர் அறிமுகமாகி இன்னைக்கு முன்னணி நடிகர்களில் ஒருவராக வலம் வந்துட்டு இருக்கவர் தான் நடிகர் சந்தானம் அவர்கள். நடிகர் சந்தானம் அவர்கள் தன்னுடைய விடாமுயற்சியாலும் கடின உழைப்பாலும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ரசிகர் கூட்டத்தை உருவாக்கியிருக்காரு. என்னதான் நடிகர் சந்தானம் அவர்கள் மிகப்பெரிய நடிகராக இருந்தாலும் கூட அவருக்கு பல வருஷமா ஒரு நிறைவேறாத ஆசை ஒன்று இருந்துட்டு இருந்திருக்கு. அந்த ஒரு ஆசையை இப்போ நடிகர் சந்தானம் அவர்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டு ஒரு வழியா இப்போ நடத்திருக்காரு. அது என்ன ஆசை அப்படின்னு பார்த்தோம்னா, நடிகர் சந்தானம் அவர்களுக்கு சென்னையில ரொம்பவே ஒரு முக்கியமான இடத்துல பிரம்மாண்டமான ஒரு புது வீடு ஒன்று கட்டணும் அப்படின்றது தான் பல வருஷம் ஆசையா இருந்திருக்கான். அதுக்காக மட்டும்தான் நடிகர் சந்தானம் அவர்கள் காமெடியன்ல இருந்து ஹீரோவா மாறி ஒரு புது அவதாரம் ஒன்று எடுத்திருக்கதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில இப்போ நடிகர் சந்தானம் அவர்கள் சென்னையில உள்ள ரொம்பவே ஒரு முக்கியமான இடமான போயஸ் கார்டன்ல அவருடைய ஆசை வீட்டை ரொம்பவே பிரம்மாண்டமா கட்டி முடிச்சிருக்காராம். அந்த வீட்டுடைய மதிப்பானது கிட்டத்தட்ட பல கோடி மதிப்பு பெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடிகர் சந்தானம் அவர்கள் கடந்த வாரம் தான் அவருடைய வீட்டுடைய கிரகப்பிரவேசத்தை ரொம்பவே சூப்பரா நடத்தி முடிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து இப்போ அவருடைய பிரம்மாண்ட வீட்டுல என்னென்ன வசதிகள்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டுடைய என்ட்ரன்ஸ்லேயே பெரிய கார்டன் ஒன்று போட்டிருக்காராம். அதுல அவருக்கு ரொம்ப பிடிச்ச செடிகள் மற்றும் மரங்களை நட்டிருக்கதா சொல்லப்பட்டிருக்கு. அந்த கார்டனுக்கு பக்கத்திலேயே ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூல் இருந்துட்டு இருக்கதாகவும், அதை தொடர்ந்து வீட்டுக்குள்ள என்ட்ராகும் போது பிரம்மாண்டமான ஒரு ஹால் இருந்துட்டு இருக்கான். அந்த ஹால் முழுக்க ஏசி பொருத்தப்பட்டிருக்கதாகவும், மேலும் நடிகர் சந்தானம் அவர்களுடைய வீடானது கிட்டத்தட்ட நாலு முதல் ஐந்து மாடிகள் கொண்டுள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு மாடி முழுக்க நடிகர் சந்தானம் அவர்களுக்கு ஒரு தனியான ஆபீஸ் அமைக்கப்பட்டிருக்கதாகவும், அதே மாதிரி நடிகர் சந்தானம் அவர்களுடைய பசங்களுக்கு ஒவ்வொரு மாடி தனித்தனியா கொடுத்திருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது நடிகர் சந்தானம் அவர்களுடைய பல வருஷ ஆசையை இந்த ஒரு வீடு மூலியமா அவர் முழுமையா நிறைவேற்றிருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்லியே ஆகணும். மேலும் இப்போ நடிகர் சந்தானம் அவர்களுடைய இந்த புது வீட்டுக்கு பல தமிழ் சினிமா பிரபலங்கள் தொடர்ந்து அவருக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் நடிகர் சந்தானம் அவர்களுடைய இந்த பிரம்மாண்டமான வீட்டில் உள்ள வசதிகளை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க tamil tube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.